இதுக்கு பேர் தான் நாயுருவி கீரை. இது வந்து கீரை தான் ஆக்சுவலி. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ஒட்டிக்கும், அப்படியே முழு முள்ளாக ஒட்டும். இதுதான் கீரை. இது எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இது வந்து பைல்ஸுக்கு வந்து பயங்கரமான அருமருந்து. ஓகேங்களா? இது வந்து ஒரு இருபது இலை பறித்து ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி அதை மூழ்கிற அளவு ஊற்றி நல்லா வெந்துடணும் அந்த கீரை. கீரையும் சாப்பிட்ருங்க, தண்ணியும் குடிச்சிருங்க. ஒரு சொம்பு வைக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா வேகடிங்க. இதை விட ஒரு பெஸ்ட்டு மெடிசன் மூலத்துக்கு எதுவுமே இல்லை. பதினஞ்சு நாள் சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்கன்னா மூலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் குடல் வந்து வெளியே தொங்கிடும், சில பேருக்கு வந்து உள்ளே போகும், சில பேர் உள்ளே போகாது. அதுதான் பைல்ஸ் மூலம். மரண வலி வலிக்கும். ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லுவாங்க, ஆனால் கட் பண்ணி எடுத்தாலும் திரும்பவும் அது வளர்ந்துட்டே தான் இருக்காது. எந்த ஒரு சொல்யூஷன், பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இங்கிலீஷ் மெடிசனில் கிடையவே கிடையாது. இதுதான் வந்து பெஸ்ட்டு மெடிசன். இதுவும் சாப்பிட்லாம். துத்தி இலைன்னு ஒரு செடி இருக்குது, அது உங்களுக்கு காட்டுறேன். அது இங்கே இல்லை, அதை காட்டுறேன். அதையும் இதையும் ரெண்டும் ஒட்டுக்க கூட கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். பைல்ஸ் மூலத்துக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு மெடிசன் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இதுதான் நாயுருவின்னு சொல்லுவாங்க இது பேர். ஓகேங்களா? இது வந்து நம்ம நடந்து போகும்போது பேண்ட்டு ஷர்ட்லாம் அப்படியே ஒட்டிக்கும் அழகாக. எல்லா வில்லேஜ்லையுமே கிடைக்குது. தயவு செய்து சாப்பிடுங்க. நானும் எங்கள் ரிலேட்டிவ்க்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்க கடைசி வரைக்கும் கண்டுக்கவே மாட்றாங்க. ஸோ நீங்களாவது ட்ரை பண்ணுங்கள். பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க கண்டினியூவாக. அதே ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் குடிக்கிறது தான் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்து நல்லா அலசிட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டிங்கன்னா நல்லா யூரின் போகும், நல்லா குணமாகும். பதினஞ்சு நாளில் எம்டி ஸ்டொமக்கில் தான் அதை குடிக்கணும். ஓகேங்களா? இதை விட ஒரு பெஸ்ட்டு ஹெர்பல் மெடிசன் இந்தியாவில் வேர்ல்டில் எங்கேயுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு அருமருந்து பைல்ஸுக்கு. தயவு செய்து சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காவது ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களாவது சாப்பிட்டு பயன் பெறட்டும். ஒரு பத்து பேருக்கு சொல்லுங்கள்.
பைல்ஸுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு மருந்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. இதான் நாயுருவின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை தான் வந்து நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கணும். ஓகேங்களா? நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் எங்கள் ரிலேட்டிவ்க்கு, கண்டுக்க மாட்றாங்க. பட் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் பயங்கரமாக வரும். நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், கையில் எப்படி ஒட்டிருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் ஒட்டும். பேண்ட் ஷர்ட்லாம் அழகாக ஒட்டிக்கும்.
முடிஞ்ச அளவு உப்பு போடாத சாப்பிடுங்க. உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டால் அதனோட கண்டென்ட் ஃபுல்லாகவே டீஆக்டிவேட் ஆகிடும். சால்ட்டே வந்து ஆட் பண்ணாதுங்க. Don't salt add. ராவாவும் அப்படியே சாப்பிடணும். அப்போ தான் அதனுடைய சத்துக்கள், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும்.